ஓம் கந்தனுக்கு அண்ணனே போற்றி.
ஓம் கந்தனுக்கு அண்ணனே போற்றி.
ஓம் கருணை கடலே போற்றி.
ஓம் கருணை கடலே போற்றி.
ஓம் காருண்ய மூர்த்தியே போற்றி.
ஓம் காருண்ய மூர்த்தியே போற்றி.
ஓம் கிருபா சமுத்திரமே போற்றி.
ஓம் கிருபா சமுத்திரமே போற்றி.
ஓம் கீர்த்தி மிக்கவனே போற்றி.
ஓம் கீர்த்தி மிக்கவனே போற்றி.
குன்றே போற்றி.
ஓம் குணத்தில் குன்றே போற்றி.
ஓம் குற்றம் பொறுத்தாய் போற்றி.
ஓம் குற்றம் பொறுத்தாய் போற்றி.
ஓம் கூத்தன் பிள்ளாய் போற்றி.
ஓம் கூத்தன் பிள்ளாய் போற்றி.
ஓம் கொழுக்கட்டை ஏற்பாய் போற்றி போற்றி.
ஓம் கொழுக்கட்டை ஏற்பாய் போற்றி போற்றி.
ஐந்து கரத்தனை
யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம்.
கிளராய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
கணபதிகும் ஹவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆன शृण्वन्नोतिभिः प्रणो देवे सरस्वती वाजेभिर्वाजिनीवती ये नाम पित्रयवगणपतये नमः। निधनपदान्तिकाय नमः। ऊर्ध्वाय नमः। ऊर्ध्वलिङ्गाय नमः। हिरण्याय नमः। हिरण्यलिङ्गाय नमः। स्वर्णाय नमः। स्वर्णलिङ्गाय नमः। दिव्याय नमः। दिव्यलिङ्गाय नमः। भवाय नमः। भवलिङ्गाय नमः। सर्वाय नमः।
லிங்காய நமக, சிவாய நமக, சிவலிங்காய நமக, ஜ்வலாய நமக, ஜ்வலலிங்காய நமக, ஆத்மாய நமக, ஆத்மலிங்காய நமக, பரமாய நமக. சர்வவித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மா சிவோ மே அஸ்து சதா சிவோ.
ஓம் சௌந்தரிய லட்சுமியே போற்றி.
ஓம் சௌந்தரிய லட்சுமியே போற்றி.
ஓம் ஞான லட்சுமியே போற்றி.
ஓம் ஞான லட்சுமியே போற்றி.
ஓம் தங்க லட்சுமியே போற்றி.
ஓம் தங்க லட்சுமியே போற்றி.
ஓம் தனலட்சுமியே போற்றி.
செடியார் காடே கதியா கண்மூடி நெடுங்கனவானதவம் பெற்றும் நெறியார் நிலையெனிலவம் பெருகும் பிழையே பேச தகுமோ பற்றும் பயிர படைவான் பயிர பகைவர் கெமனாய் எடுத்தவளே வற்றாத அருள் துணையே வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே.
பெற்றும் தெரி
சூழினி மன்மத பாணியலே சங்கடம் நீக்கிட சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே. கங்கண பாணியன் கனிமுக கண்டன கற்பக காமினியே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.
யாரும் மறுக்காத மலையப்பா, யாரும் மறுக்காத மலையப்பா, உன் மார்பில் ஏது கரைக்கும் கருணை கடலன்னை என்றும் இருந்திட எது குறை எனக்கு, என்றும் இருந்திட எது குறை எனக்கு, ஒன்றும் குறையில்லை மறைமூர்த்தி கண்ணா, ஒன்றும் குறையில்லை மறைமூர்த்தி கண்ணா, மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா கோவிந்தா.
சுழன்றே ஆடுது உன்னூஞ்சல், ஆரீராரோ ஆராரோ ஆரீராரோ ஆராரோ, கண்ணே தெரியா காட்டிலேயே.
கருணை புரிந்திடுவாய் கணபதி ஓம்.
கருணை புரிந்திடுவாய் கணபதி ஓம்.
மதுர மதுர
மதுர மதுர சாயி நாம பஜோ.
புட்ட பத்திபுரி நாதனுக்கு அரகரோகரா.
பத்திபுரி நாதனுக்கு அரகரோகரா.
சக்திபடி வேலனுக்கு அரகரோகரா. சிவ சக்தி
சக்தி வடி வேலனுக்கு அரகரோகரா. ஹர ஹர மகாதேவா.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
டம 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 டமரோ பாஜே.
டம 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 டமரு பாஜே.
திமி தக திமி தக மிருதங்க பாஜே.
திமி தக திமி தக மிருதங்க பாஜே.
ஹர ஹர மகாதேவா.
சரண்யே த்ரயம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே.
சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ர்யம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சர்வமங்களமாங்கல்யே சிவே
சாதிகே.
சரண்யே த்ர்யம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ர்யம்பகே கௌரி சர்வமங்களசாதிகே சரண்யே த்ர்யம்பகே கௌரி நாராயணி நமோ சர்வார்த்தசாதிகே.
இந்த கொலுல இருக்கிற விஷயத்தை பத்தி ஒவ்வொன்றும் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து நான் கிருஷ்ணர் கோபிகையை பத்தி சொல்ல போறேன். துவாரகையில வந்து அரசை வந்து கிருஷ்ணர் உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அமைச்சர் ருக்மணி எல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்கும்போது நாரதர் வராரு. நாரதர் வந்து ஏன் கிருஷ்ணன் இப்படி சோகமா இருக்க அப்படின்னு கேட்கும்போது வந்து அது இருக்கட்டும், நீ வந்த விஷயத்த சொல்லு அப்படின்னு கேக்குறாரு. நாரதர் வந்து நான் எதுக்கு வந்தேன்னா என்ன நான் வந்து உன் மேல எவ்வளவு பக்தி வச்சிருக்கேன், அதே மாதிரி யார் வச்சிருக்கா இந்த மாதிரி அப்படின்றத நான் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஓ அப்படியா அப்படின்ட்டு வந்து சரி எனக்கு வந்து ரொ நீ வந்து நீ வரும்போது என்கிட்ட கேட்டல எனக்கு என்ன இதுன்னு சோகமா இருக்கேன்ட்டு, எனக்கு வந்து ரொம்ப தலைவலிக்குது, ரொம்பவே தலைவலிக்குது, என்ன பண்றதுனே தெரியல அப்படின்றாரு. நாரதர் வந்து அப்ப கசாயம் பத்து போடுறதுல பண்ண வேண்டியதானே கிருஷ்ணா அப்படின்னு இருக்கும்போது எல்லாமே பண்ணிட்டேன், ருக்மணி எல்லாமே பண்ண சொன்னாங்க, பண்ணியாச்சு, ஆனாலும் எனக்கு வந்து தலை நிக்கிற மாதிரியே இல்ல, ரொம்ப தலை வலிக்குது அப்படின்றாரு. அப்ப நாரதர் வந்து அப்பனா உனக்கு தலைவலிக்கு வந்து நீ தான் வந்து மருந்து சொல்லணும் கிருஷ்ணா, இது யார் என்ன பண்ண முடியும் அப்படின்றாரு. அதுக்கு வந்து கிருஷ்ணர் அப்படியா, சரி அப்ப என் மேல யார் ரொம்ப பக்தி வச்சிருக்காரோ அவங்கதான் அவங்களோட காலடி மண்ணு தான் எனக்கு வந்து பத்து போட்டாலே எனக்கு வந்து தலைவலி நிக்கும் அப்படின்றாரு. அப்ப நாரதர் வந்து யோசிக்கிறாரு, என்னோட காலடி மண்ணு கொடுத்தா எங்க என் நான் என்னோட காலடி மண்ணு கொடுத்து தலைவலி நிக்கலைன்னா வந்து நான் பாசம் வைக்கல அப்படின்றது வந்து அவரு பக்தி வைக்கலன்றது வந்து தெரிஞ்சிருமோன்ற பயத்துலயும் என்னோட காலடி மண்ணை போய் சுவாமிக்கு கொடுத்தா பாவம் வந்துரும்ன்ற இதுலயும் இருக்காரு. தானே முதல்ல கொடுக்காத போது அமைச்சர்கிட்ட கேக்குறாரு, நீங்களே கொடுக்க வேண்டியதுதானே சுவாமிக்கு அப்படின்றாரு. சுவாமிக்கு கொடுத்தா பாவம் வந்துரும் அப்படின்றதுல யாருமே கொடுக்கல. அப்ப கிருஷ்ண நாரதர் வந்து கிருஷ்ணர் சொல்றாரு, இந்த மாதிரி யாருமே கொடுக்க மாட்டாங்க கிருஷ்ணா, என்ன பண்றது அப்படின்னு கேட்கும்போது கிருஷ்ணர் வந்து சரி வந்து பிருந்தாவனத்துல போய் கோபிகள்கிட்ட வந்து எதுக்கும் போய் கேட்டு பாருங்க அப்படின்றாங்க. நாரதர் போய் கோபிகள்கிட்ட கேக்குறாங்க. கோபிகை வந்து அஹ் நாரதரை பார்த்த உடனே அங்க பிருந்தாவனத்துல கிருஷ்ணர் நல்லா இருக்காரா எப்படி இருக்காருலாம் விசாரிக்கிறாங்க. விசாரிச்ச வந்து நாரதர் வந்து இந்த மாதிரி கிருஷ்ணருக்கு ரொம்ப தலைவலி, என்ன பண்றதுனே தெரியல, அவங்க ப-, அவங்க மேல யார் பக்தி வச்சிருக்காங்களோ அவங்களோட காலடி மண்ணை கொடுக்கணும் அப்படின்ற சொன்ன உடனே கோபிகள்கிட்ட வந்து ஒரு துப்பட்டாவை விரிச்சு அவங்க கோபிகை எல்லாருமே அவங்களோட காலை வந்து உதறாங்க. அந்த மண்ணெல்லாம் சேர்ந்ததுக்கு அப்புறம் அந்த துப்பட்டாவை முடிச்சு கொடுத்து நாரதர்கிட்ட கொடுத்துடுறாங்க. நாரதருக்கு வந்து ஒரே ஆச்சரியம், யாருமே கொடுக்காத மண்ணை சுவாமிக்கு பாவம் வந்துரும், ந-, எனக்கு பாவம் வந்துரும் சுவாமி கொடுத்தா அப்படின்ற பயத்துல யாருமே கொடுக்காத போது நீங்க கொடுத்தீங்க என்று எனக்கு பாவம் வந்தா பிரச்சனை இல்லை, ஆனா கிருஷ்ணரோட வலி போகணும், அஹ் தலைவலி போகணும்ன்றதுலதான் நான் கொடுத்தேன் அப்படின்றாங்க. நாரதர் அந்த ஆச்சரியத்திலே போய், அஹ் ருக்மணிகிட்ட கொடுக்குறாங்க. ருக்மணியும் வந்து, அஹ் கிருஷ்ணருக்கு த-, வந்து அதை போட்டு பத்து போட்டு விடுறாங்க. போட்டு அஞ்சு நிமிஷத்துலயே வந்து கிருஷ்ணருக்கும் அது சரியாயிருது. ஆஹ் அப்-, மொ-, முதல்ல இருந்த முகம் வந்து அப்படியே வாடி போயிருந்துச்சு, இப்ப அப்படியே பிரகாசமா இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாவும் இருக்காரு. வந்து அப்பதான் நாரதருக்கு புரியுது. அப்பதான் வந்து நான் வந்து ஒரு கர்வத்துல இருந்தேன், ஏன் நான் தான் வந்து ரொம்ப பக்தி வச்சிருக்கேன் கிருஷ்ணர் மேல அப்படின்ற ஒரு கர்வத்துல இருந்தது வந்து அப்பதான் புரியுது வந்து நாரதருக்கு. கிருஷ்ணர் வந்து நாரதர் வ-, உள்ள வரும்போதே அவருக்கு தெரிஞ்சிருச்சு கிருஷ்ணருக்கு இதை சொல்ல போறாருன்னு. அதனாலதான் வந்து இந்த மாதிரி நாடகத்தை வந்து கிருஷ்ணர் நடத்தினாரு. அப்படின்றது ஒரு கடமைக்காக எத்தனை டைம் சொல்றோன்றது இல்ல, நம்ம வந்து நம்மளோட ஆத்மார்த்தமா உண்மையாக நம்மளோட பக்தியை வந்து, அஹ், கடவுளுக்கு நம்ம தெரிவிக்கிறது தான் பக்தி என்ற.
அப்புறம் ஒன்பது படி வைக்கிறோம். அதுக்கு ஏதாவது தெரியுமா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் கண்டிப்பா. ஒன்பது படி என்னன்னா ஓரறிவு ஈரறிவு உயிருள்ள உயிரினங்கள். நீங்க எல்லாம் புக்ல படிச்சிருப்பீங்கல்ல. ஓரறிவுள்ள உயிரினம் எது தெரியுமா?
புல், செடி, கொடி இதெல்லாம் தான் ஓரறிவு உள்ளது. ஏன் ஓரறிவு சொல்றோம் அப்படின்னா அது வந்து பொருளா மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். இப்ப மரம், செடி, கொடி இருக்குன்னா அதை வந்து ஒரு ஒரு பொருளா தான் பார்க்க முடியும். அதனாலதான் அதுக்கு ஓரறிவு. அப்புறம் ஈரறிவு உள்ளது பாத்தீங்கன்னா சங்கு பாத்திருக்கீங்களா? சங்கு, அதே மாதிரி சிற்பி. இப்ப கடல்ல இருக்கும் இல்லையா, சிற்பிக்குள்ள என்ன இருக்கும்? முத்து. சிற்பிக்குள்ள முத்து இருக்கும், சங்குக்குள்ள நத்தை இருக்கும். சில சமயங்கள்ல பெரிய சங்குல எல்லாம் பாத்தீங்கன்னா நத்தை இருக்கும். அந்த இது இதெல்லாம் வந்து ஈரறிவு உள்ளது. ஏன் அப்படின்னா அது பொருளாவும் பாக்குறோம், அதே சமயத்துல அதுக்கு வாயும் இருக்கு, ஓப்பனா இருக்கு, நம்ம பார்க்க முடியுது இல்லையா? அதனாலதான் ஈரறிவு அப்படின்னு சொல்றோம் அதுக்கு. அடுத்து மூணறிவு என்னன்னு பாத்தீங்கன்னா எறும்பு, கரையான், இதெல்லாம் மூன்றறிவு உள்ளது. அதுக்கு என்னன்னா பார்க்க முடியும், வாய் இருக்கு, அது போக மூக்கும் இருக்காமா. இந்த எறும்பு கரையானுக்கெல்லாம் இப்ப எறும்பு எங்க சர்க்கரை இருக்குன்னு தேடி வருது இல்லையா, அது வந்து மூக்குனால அதை உணர்ந்து அது வந்து தேடி வருது. இதான் மூன்றறிவு உள்ள மிருகங்கள் சொல்றோம், பூச்சிகள்னு வச்சுக்கலாம். நான்கறிவு உள்ளது எது அப்படின்னா நண்டு, வண்டு இதெல்லாம் இருக்கு பாத்தீங்களா? அதுக்கெல்லாம் வந்து வாய் இருக்கும், உடம்பு இருக்கும், மூக்கு இருக்கும், கண்ணு இருக்கும் எக்ஸ்ட்ரா. அதனாலதான் நான்கு அறிவு உள்ள மிருகம்னு சொல்றோம். அடுத்து ஐந்தறிவு உள்ளது மிருகங்கள், பறவைகள். இதுக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா காது இருக்கும். காது இருக்கிறதுனால அது வந்து ஐந்தறிவு உள்ளதுன்னு சொல்றோம். நமக்கெல்லாம் என்னது, எத்தனை அறிவு இருக்கு? ஆனா ஆறு அறிவு இல்லையாமா, ஐந்தறிவு தான் இருக்கு. நம்மளும் மிருகங்களுடைய இனத்தை சேர்ந்தவங்க தான். ஆறறிவு என்னது அப்படின்னா எது நல்லது எது கெட்டதுன்னு பகுத்தறியணும். அந்த பகுத்தறியும் திறன் நம்ம கிட்ட இருந்தாதான் நாம வந்து ஆறறிவு உள்ள மனிதனா ஆகும். அதுக்காக ஆறாம் படி, இந்த ஒன்னாம் படியில ஓரறிவுல இருந்து ஈரறிவா பிறந்து, மூன்றறிவு உடையவர்களா பிறந்து, நாலறிவு உடையவர்களா பிறந்து, திரும்ப அஞ்சு ஆறு அறிவு உடையவங்களா பிறந்து, ஆறு அறிவு உடையவங்களா இப்ப வந்து நம்ம மனிதர்கள். நம்ம எல்லாரும் ஆறு அறிவு உடையவங்க தான். எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நாம இந்த சத்சங்கத்துல உட்கார்ந்துருக்கோம் இல்லையா, நமக்கு தெரியுது எது நல்லது எது கெட்டது அப்படிங்கறது தெரியுது. நாம எல்லாம் இங்க உட்கார்ந்துருக்கனால நம்ம மார்த்தட்டி சொல்லிக்கலாம், எங்களுக்குலாம் ஆறு அறிவு இருக்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிக்கலாம். இப்ப
மாறாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும். ஓம்
ஜெய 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 சக்தி, ஜெய ஜெய என தினம் பாடி பணிந்தோம். ஜெய ஜெய என தினம் பாடி பணிந்தோம். ஜெயமெங்கும் அமைதியை தா. குரு தெய்வமும் மரியந்தையும் நீரே, சாமி மரியந்தையும் நீரே. நாத பிரம்ம ஜெகநாதா, நாத பிரம்ம ஜெகநாதா, நாகேந்திரா சயனா, ஓம் ஜெய் ஜெகதீச ஹரே.